1990ல கல்கத்தால இருக்கிற ஒரு வீட்ல ஒரு அம்மா தன்னோட பொண்ணை தனியா விட்டுட்டு கோயிலுக்கு போறாங்க. அப்படி போயிட்டு வந்து பாக்குறப்போ அவங்க உடம்பெல்லாம் நடுங்குற அளவுக்கு அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க அவங்க பொண்ணு பிணமா இருக்காங்க. வெறும் அரை மணி நேரம் மட்டும்தான் அந்த அம்மா வெளியே போயிருப்பாங்க. அதுக்குள்ள தன்னோட பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு என்ன காரணம், அதுக்கு பின்னாடி என்ன மாதிரியான ட்விஸ்ட் காத்திருக்கு அப்படின்றதான் இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. சோ இந்த படத்துடைய பேரு தனஞ்சய். இது ஒரு நடுங்க வைக்கிற உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதாங்க எடுத்திருக்காங்க. சோ எல்லாருக்குமே வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அது எனக்கு கதையை இன்னும் கொஞ்சம் ஆர்வமா சொல்றதுக்கு உதவும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே காவியா அப்படின்ற மாதிரி ஒரு வக்கீல காமிக்கிறாங்க. அவங்க அப்படியே தூங்கி எழுந்துக்க அவங்களோட வீட்டுல சந்திரா அப்படின்ற மாதிரி ஒரு லேடியை தங்க வச்சிருக்காங்க. இந்த சந்திரா யாருன்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி மரண தண்டனையினால இறந்து போன ஒரு கைதியோட மனைவிங்க. அவங்கள எதுக்கு இந்த வக்கீல் தன்னோட வீட்டுல தங்க வச்சிருக்காங்க? இப்ப அவங்க கிட்டயும் உங்களுக்கு நடந்த எல்லா துன்பத்துக்கும் நான் முடிவு கட்டுறேன், எல்லா உண்மைகளையும் தெரிய வைக்கிறேன்ற மாதிரியும் சொல்றாங்க. அப்படி என்ன துன்பம் அந்த சந்திராக்கு நடந்தது, அதையெல்லாம் தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப இந்த வக்கீல் இருக்காங்கல்ல, இவங்க தாங்க நம்ம ஹீரோயின். அப்படி ஹீரோயின் காவியாவும் அவங்களுடைய சீனியர் லாயர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து பாக்குறாங்க. அப்படி இந்த சந்திராவையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி மரண தண்டனையினால இறந்து போன தனஞ்சயோடைய கேஸை நம்ம திரும்பி எடுக்கணும், அதுல பல மர்மங்கள் அடங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியா அவங்க சொல்ல, அதுக்கு அந்த வக்கீலுமே அந்த கேஸையா நம்ம திரும்பி எடுக்கணும், அதனால கல்கத்தாவே எப்படியாச்சும் உங்களுக்கு தெரியும்ல, இப்ப அதை நம்ம திரும்பி எடுத்தா நம்மளுக்கு தான் கெட்ட பேரு, அதுல பயங்கர மர்மமெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் எப்படி தீர்ப்போம் அப்படின்ற மாதிரிலாம் இவர் கேட்க, அப்பதாங்க தனஞ்சய் அந்த கேஸ் ஓபன் ஆகுது. இப்ப இந்த கதை 1990ல தான் நடந்திருக்கும். அப்படி 90ல ஹேமா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இந்த பொண்ணு ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி மதியம் ஸ்கூல் ஆஃப் டே போல இருக்குங்க. முடிச்சிட்டோம். அப்படியே தன்னுடைய பிளாட்டுக்கு வராங்க. பிளாட் வாசல்ல ஒரு வாட்ச்மேன் இருக்காரு. என்னம்மா இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சான்ற மாதிரி வாட்ச்மேன் சொல்ல, இவங்களும் அப்படியே மேல போக மூணாவது ஃப்ளோர்ல தான் இவங்களோட வீடு இருக்குங்க. லிஃப்ட் வழியா போக வேண்டியவங்க படிக்கட் வழியாவே போறாங்க. இந்த சின்ன பொண்ணுக்கு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்களுடைய பேரு சுரபி. என்ன இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா வந்திருக்க அப்படின்ற மாதிரி பொண்ணு கிட்ட அந்த வீட்டு கதவை திறந்துகிட்டே சொல்ல, ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டோம் பொண்ணு அப்படியே கேஷுவலா வீட்டுக்குள்ள போக, இப்ப அந்த அம்மாவோ கொஞ்ச நேரத்திலேயே நான் பக்கத்துல துர்கா கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், பத்திரமா இருன்னு சொல்லிட்டோம் அந்த வீட்டை வெளியே இருந்து சாத்திட்டு போறாங்க. இப்ப மணி கரெக்டா 5:20 ஆகுதுங்க. அப்பதான் அந்த ஹேமாவோட அம்மா அந்த பிளாட்ல இருந்து கோயிலுக்கு கிளம்புற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ 5:25க்கு அதே பிளாட்டுக்கு தனஞ்சய் அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வராரு. அவர் அந்த பிளாட்டுடைய செக்யூரிட்டியா இருப்பாருங்க. அப்படி அந்த பிளாட்டுக்கு வர அவருமே நேரா 90ஸ்ல இந்த போன்ல அதிகமா இருக்காதுல, அப்படி ஒரு முக்கியமான நபருக்கு போன் பண்ணணும்னு சொல்லி அந்த பிளாட்ல மூணாவது மாடியில இருக்கிற இந்த சின்ன பொண்ணு வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க வீட்டுல தான் போன் இருக்கும். சோ அந்த வீட்டுல போய் ஒரு முக்கியமான கால் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி அந்த மூணாவது மாடிக்கும் போறாரு. கொஞ்ச நேரத்திலேயே கோயிலுக்கு போயிட்டு 5:45க்கு வீட்டுக்கு வர இந்த ஹேமாவோட அம்மாவும் கீழே இருக்கிற லிஃப்ட் பாய பாக்குறாங்க. அப்படி லிஃப்ட்ல போகும்போது தான் அந்த லிஃப்ட் பாய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களை தேடி உங்க வீட்டுக்கு இங்க வேலை செஞ்சுட்டு இருந்த தனஞ்சய் வந்தாரு அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இந்த ஹேமாவோட அம்மாவும் எதுக்காக அந்த செக்யூரிட்டி தனஞ்சய் நம்ம வீட்டுக்கு வந்தா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே மூணாவது மாடியில இருக்க அவங்க வீட்டு கதவை போய் தட்டுறாங்க. உள்ள இருக்கிற அவங்க பொண்ணு கதவை திறக்கல, கொஞ்சம் பதட்டமாகறாங்க. திரும்பி திரும்பி கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்பயும் அவங்க கதவை திறக்கிற மாதிரி இல்ல. வீடு வேற உள்புறமா இருந்து லாக் ஆயிருக்க உடனே அந்த இடத்துல பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாருமே அந்த இடத்துல கிளம்பி ஓடி வர இப்ப எல்லாருமே வீட்டு வாசல்ல இருந்து கதவை தட்ட இந்த அம்மா ரொம்ப பயப்படுறாங்க. அப்பதான் அங்க இருக்கிற இன்னொரு செக்யூரிட்டி வந்து அந்த கதவை உடைக்க இப்ப வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அங்க தன்னுடைய பொண்ணு அந்த ஹேமா பிணமா இருக்கிறத அவங்க அம்மா சுரபி பாக்குறாங்க. அதை பார்த்தா அவங்களுக்கும் ஒன்னும் புரியல. அந்த தனஞ்சய் தான் காரணம், அவன் தானே வீட்டுக்கு வந்தான், அவன் தான் ஏதோ பண்ணிட்டான், அந்த தனஞ்சய் தான், அந்த தனஞ்சய் தான் சொல்லிட்டு தன்னோட பொண்ணையும் அங்க அப்படியே தூக்கி வச்சுக்கிட்டு அழுக அவங்க பொண்ணை யாரோ கெடுத்துட்டு தான் அந்த இடத்துல போட்டு தள்ளிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. இப்ப அக்கம் பக்கத்துல இருக்கவங்களும் அதை எல்லாத்தையும் பார்க்க செய்யறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே தன்னோட பொண்ணை தூக்கிக்கிட்டு லிப்டுக்கு போக, ஆனா ஆம்புலன்ஸ் வரதுக்கு லேட் ஆகுறதுனால அவங்க அந்த லிப்ட்லயே உக்காந்துறாங்க. ஆக்சுவலி இவங்க ஆம்புலன்ஸுக்கு கொஞ்சம் லேட்டா தாங்க கால் பண்ணிருப்பாங்க. அப்படி வந்து பாக்குற டாக்டருமே உங்க பொண்ணு இறந்து போய் கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துக்கு மேல ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை கேட்கிற அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியலைங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த சின்ன பொண்ணுடைய அப்பா அண்ணன் சம்பவ இடத்துக்கு வர, என்னடா இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி அவங்களும் அழுக, நம்ம இல்லாத நேரத்துல இந்த பிளாட்டுக்கு அந்த தனஞ்சய் தான் வந்திருக்கான், சோ அவன் தான் இதை பண்ணிருக்கணும், அவனை தேடி கண்டுபிடிங்கன்ற மாதிரி இவங்களும் போலீஸ் கிட்ட எல்லாம் சொல்ல, இப்ப அந்த வீட்லயும் பிரஸ் மீடியா போலீஸ்காரங்களா வந்து சோதனை பண்றாங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறப்போ ஒரு செயின் கிடைச்சதா சொல்லி அதையும் போலீஸ் கிட்ட ஒப்படைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருந்து ஒரு ஷர்ட்டுடைய பட்டன் எடுக்கிறாங்க. அது அந்த சின்ன பொண்ணு பிணமா இருந்தாங்கல்ல அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே இருந்திருக்குங்க. சோ இது தனஞ்சயோடைய ஷர்ட்ல இருந்து வந்திருக்கணும், இது தனஞ்சயன் போட்டிருந்த செயினா இருந்திருக்கணும்ன்ற மாதிரி இவங்க கெஸ் பண்றாங்க. அதே பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தரும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தனஞ்சயன் கிட்ட நான் தான் இந்த செயினை கொடுத்தேன், அப்ப கன்ஃபார்மா தனஞ்சயன் தான் இங்க வந்திருக்கணும்ன்ற மாதிரியும் சொல்ல, இது மூலமா போலீஸ்காரங்களும் அந்த தனஞ்சயன் தான் இந்த பொண்ணை கெடுத்துட்டு போட்டு தள்ளிட்டு ஓடி இருக்கான், அவனோட வீட்டுல போய் பாருங்கன்ற மாதிரியும் சொல்ல, ஆனா தனஞ்சயனும் அவரோட வீட்டுல இருந்து வேற ஏதோ ஒரு பகுதிக்கு ஓடி போயிட்டதா இவங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்குதுங்க. போலீஸ்காரங்களும் தனஞ்சயனோட வீட்டுக்கு வந்து தனஞ்சய்க்கு ஒரு தம்பி இருப்பாரு, அவர் குடும்பத்தையே அடிச்சு துன்புறுத்துற மாதிரியும் முக்கியமா தனஞ்சயனோட அப்பா அம்மாலாம் அதுல ரொம்ப காயப்படுத்துற மாதிரியும் தனஞ்சயன் கிடைக்கிற வரைக்கும் அவர் தம்பியை கொடுமைப்படுத்துற மாதிரியான நிறைய விஷயங்களை பண்றாங்க. இப்படி ஒரு 4 மாசம் பொறுத்து தனஞ்சய் தன்னோட மனைவியை பாக்குறதுக்கு அவர் ஊர்ல இருக்கிற ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துக்கு வராருங்க. அப்படி அவர் மனைவி கூடயும் கொஞ்சம் சந்தோஷமா இருந்துட்டு அந்த இடத்துலயும் தான் ஒரு நிரபராதி, நான் எந்த தப்பும் பண்ணல, நீ தைரியமா இருன்ற மாதிரி தான் மனைவி கிட்ட அவர் சொல்றாரு. ஆனா எப்படியோ தனஞ்சய் அந்த இடத்துக்கு வந்திருக்காருன்ற இன்ஃபர்மேஷன் போலீஸுக்கு தெரிய வந்து போலீஸ்காரர்கள் தங்களோட படையோட அங்க வராங்க. இப்ப திரும்பி தனஞ்சயோட வீட்டுல ஒரு பெரிய கலவரம் ஆகுதுங்க. எல்லா இடத்துலயும் நம்ம தனஞ்சய தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்க வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு வைக்கப்போர் இருக்கு பாத்தீங்களா, அதுக்குள்ள நம்ம தனஞ்சய அவங்க மனைவி ஒளிச்சு வச்சிருக்காங்க. சோ அதுக்குள்ள இருக்கிற நம்ம தனஞ்சயையும் இந்த போலீஸ்காரங்க பிடிக்கிறாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நேரா ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு நம்ம தனஞ்சய அடி அடின்னு அடிக்க, ஏண்டா ஒரு 18 வயசு பொண்ண இப்படிதான் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா துன்புறுத்துறாங்க. இப்ப கோர்ட்லயுமே தனஞ்சய் சார்பா அவங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து ஒரு வக்கீலை எடுத்திருப்பாங்க. தனஞ்சய் ஒரு ஏழை விவசாய குடும்பத்து மகன் அப்படின்றதுனால அவங்க நிலத்தெல்லாம் வித்து தான் இந்த தனஞ்சய காப்பாத்தணும்னு சொல்லி ஒரு சின்ன வக்கீலை எடுத்துருப்பாங்க. ஆனா எது தரப்புலையோ ஒரு பவர்ஃபுல்லான வக்கீல் ஆஜராகி ஒரு உண்மையை உடைக்கிறாருங்க. அன்னைக்கு அந்த பொண்ணு வீட்டுல தனியா இருக்கிற நேரத்துல 5:25க்கு இந்த தனஞ்சய் அந்த வீட்டுக்கு போயிருக்கான். வெளியே இருந்த அந்த பொண்ணுமே அந்த டோர்ல சின்ன ஓட்ட வழியா வெளியே யாரு இருப்பான்னு பாப்பாங்கல்ல, அது வழியா தனஞ்சய் தான் பார்த்துட்டு கதவை திறந்திருக்காங்க. பக்கத்து வீட்டுல எல்லாம் போன் இல்லைன்றதுனால ஒரு முக்கியமான போன் பேசணும்னு சொல்லி அவங்க லேண்ட்லைன்ல தனஞ்சய் ஒரு போன் பேசிக்கவான்ற மாதிரி அந்த பொண்ணு கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கான். அவங்களும் சரின்னு சொல்ல, ஆனா ஒரு கடத்துல தனஞ்சயோடைய மைண்ட் அந்த இடத்துல மாறி அங்கேயே அந்த பொண்ணு கிட்ட தப்பா நடக்கவும் செஞ்சிருக்கான். அதை தடுத்த அந்த பொண்ணையுமே இந்த தனஞ்சய் கண்ணா பின்னான்னு அடிச்சிருக்கான். அது மூலியமா 21 இடங்கள்ல அந்த பொண்ணுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அதுல தனஞ்சயோடைய சட்டை பட்டனுமே அந்த இடத்துல பிஞ்சு விழுந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கெடுத்திருக்கான். இதுல அந்த பொண்ணு சம்பவ இடத்தையே இறந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து அவங்க அம்மா வரத்துக்குள்ள இந்த தனஞ்சய் தப்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா வந்து இது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்ப இது எல்லாம் நடந்திருக்குன்ற மாதிரியும் அங்க எதிர்த்தரப்பு வக்கீலும் சொல்றாரு. இப்ப சாட்சிக்கு அங்க இருக்கிற லிப்ட் மேன், அதுக்கப்புறம் தனஞ்சய அங்க செக்யூரிட்டியா வைக்க கான்டாக்ட் போட்டவர் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாரு. அதுல இன்னொரு உண்மையும் தெரிய வருதுங்க. இந்த தனஞ்சயன் இருக்காரு, அவர் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடியே இந்த பொண்ணு ஹேமா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட வம்பு பண்ணிருக்காராம். அவங்க ஸ்கூல் முடிச்சிட்டு வரும்போதெல்லாம் பின்னாடியே ஃபாலோ பண்ணி வந்திருக்காராம். சோ இவரோட பேடான ஆக்டிவிட்டிய அந்த பொண்ணு தன்னோட அப்பா கிட்ட சொல்ல, அப்படி ஹேமாவோட அப்பாவும் அவங்க பிளாட்ல இருக்கிற ஒரு நபர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, அதுதான் தனஞ்சயோடைய மேனேஜருங்க. இந்த பேடான ஆக்டிவிட்டினால தனஞ்சயனை அவர் இந்த பிளாட்ல இருந்து வேற ஒரு பிளாட்டுக்கு வேலையை மாத்தி அனுப்புறதா அவர் ஒரு நோட்டீஸும் கொடுத்திருப்பாரு. இந்த சம்பவம் மார்ச் 5ஆம் தேதி தாங்க நடந்திருக்கும். அதே 5ஆம் தேதி தான் இந்த தனஞ்சயன் இப்ப இந்த பொண்ணு இருக்கிற பிளாட்ல இருந்து வேற ஒரு பிளாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கணும். ஆனா எதுக்காக இந்த பொண்ணு இருக்கிற பிளாட்டுக்கு அவர் திரும்பி வரணும்? அது அந்த பொண்ணை பழி வாங்கறதுக்கு தான். என் மேலேயா கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பழி வாங்கி அந்த பொண்ணோட வீட்டுல இந்த தனஞ்சயன் நுழைஞ்சு அங்க அந்த பொண்ணை அடிச்சு துன்புறுத்தி வலுக்கட்டாயமா கெடுத்துறது மூலியமா தான் அந்த பொண்ணு இறந்திருக்காங்கன்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. ஆனா இதை எல்லாமே நம்ம தனஞ்சயன் மறுக்கிறாருங்க. தான் அந்த வேலையில 3 மணிக்கு படத்துக்கு போயிட்டு 5:45க்கு மேலதான் அந்த இடத்துக்கே வந்ததாகவும், அடுத்த நாள் தன்னுடைய தம்பியோட கல்யாணம் இருக்கிறதுனால என் மேனேஜருக்கு போன் பண்றதுக்காக தான் அந்த வீட்டுக்கு போனதாகவும், ஆனா அந்த வீட்டுடைய கதவை மட்டும் தான் நான் தட்டினேன், அந்த கதவு திறக்காதனால நான் 5 நிமிஷத்துல கீழே இறங்கி வந்ததாகவும் இந்த தனஞ்சயன் சொல்றாரு.
அப்பதான் ஹேமாவோட அம்மா ஒரு வாட்சோட போட்டோவை காமிச்சு இதே வாட்ச் போலீஸ்காரங்க தனஞ்சயனோட வீட்டுக்கு அவரை பிடிக்க போகிறப்போ அங்க கண்டெடுத்ததா சொல்றாங்க. எப்படி எங்க வீட்டுல இருக்கிற வாட்ச் தனஞ்சயனோட வீட்டுக்கு போயிருக்கோம், தனஞ்சய் இல்லைன்னு சொல்றாரு, அதுக்கு அவர்கிட்ட எதனா ஆதாரம் இருக்கா, அப்படி பல விஷயங்களை கேட்டு இது தனஞ்சய் தான் பண்ணிருப்பாருன்ற மாதிரி திட்டவட்டமா முடிவு பண்றாங்க. அதன்படி தனஞ்சயோட கேஸும் இழுத்துக்கிட்டே இருக்க அந்த காலம் முழுக்கவே நம்ம தனஞ்சய் ஜெயில தாங்க தண்டனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல பொலிட்டிக்கல் பிரஷர் ஆகுது. தீர்ப்பு கொடுக்க வேண்டிய சிச்சுவேஷனுக்கு இந்த கேஸ் தள்ளப்படுது. அதனால சுப்ரீம் கோர்ட்ல இருந்தே இது ஒரு ரேரஸ்ட் ரேர் கேஸ் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்த தவறுகள் எல்லாத்தையும் பண்ண இந்த தனஞ்சய மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் தீர்ப்பை கொடுக்குறாங்க. என்னதான் இந்த தீர்ப்பை கொடுத்தாலும் 2004 வரைக்குமே அந்த தண்டனையை நிறைவேற்ற முடியாம இந்த தனஞ்சயும் நிறைய பெட்டிஷன் போட்டோம், மன்னிப்பு கடிதங்கள் போட்டோம், இது தள்ளி போய்கிட்டே இருக்குங்க. அப்பதான் 2004ல இன்னொரு எலெக்ஷன் வர அதுக்குள்ள இந்த தனஞ்சயுடைய மரண தண்டனையை நிறைவேற்றணுன்ற மாதிரி ஒரு விஷயமும் அமலுக்கு வருது. இப்போ சிறைச்சாலையில 14 வருஷம் ஆல்ரெடி தண்டனையா அனுபவிச்சுட்டு இருக்கிற தனஞ்சய் கிட்ட ஒரு அதிகாரி வந்து, தம்பி இன்னைக்கு உனக்கு மரண தண்டனைப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல தனஞ்சய்க்கு அங்க ஒண்ணுமே புரியல. உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேக்குறாங்க. தனஞ்சயும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இந்த 14 வருஷம் இதே சிறையில தான் அவரு பல வழிகளை அனுபவிச்சிருப்பாரு. அப்ப அந்த சிறையில இருக்கிற ஒரு ஜெயிலர் தான் இவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருந்திருப்பாரு. அந்த ஜெயிலர் நிறைய பாடல்கள் பாடுவாருங்க. அப்படி ஒரு அழகான பாடல் பாடுங்கன்ற மாதிரியும் அந்த ஜெயிலர் கிட்ட கேட்க அவரும் அந்த இடத்துல பாட்டு பாட அப்பதான் தன்னோட அப்பா பத்தியும் தன்னோட தம்பி பத்தியும் முக்கியமா தன்னுடைய மனைவி பத்தியும் இந்த தனஞ்சய் யோசிச்சு பாக்குறாரு. வெறும் ஒரு வருஷமே ஆகி அவர் மனைவியோட நிம்மதியா கூட வாழ முடியாம இப்போ அவளை விட்டுட்டு போக போறமேன்னு சொல்லி அந்த மேடைக்கும் வராரு. அப்படி அவர் முகத்துல ஒரு கருப்பு கிளாத் போட அங்க இருக்கிற கைத்துக்கு பக்கத்துலயும் தனஞ்சய் வர தண்டனைக்கு முன்னாடி அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்து ஒரு பயங்கரமான விஷயத்த அவர் சொல்றாருங்க. அதுதாங்க இந்த கேஸ வேற ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகுது. இப்பயும் சொல்ற, நான் ஒரு நிரபராதி தான். ஆனா எனக்கு என்னோட வறுமையினாலையும் நான் ஒரு விவசாய குடும்பத்து மகன்றதுனாலையும் நான் இப்ப இந்த மேடையில என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நிரூபிக்க முடியாம இப்படி ஒரு நிலைமையில நிக்கிறேன். இப்ப இந்த தண்டனையை நான் ஏத்துக்கிறேன். ஆனா இதுக்கப்புறம் இந்த தனஞ்சயன் மாதிரி எந்த ஒரு நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது, இன்னொரு தனஞ்சய் இந்தியாவுல உருவாக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவரோட உயிரும் அவரை விட்டு போற மாதிரி காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் தனஞ்சயோடைய குடும்பமே செதஞ்சு போய் உக்காந்துகிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கேஸே ஆரம்பிக்குது. ஓப்பனிங் சீன்ல காவியான்னு சொல்லி ஒரு அட்வொகேட் பற்றி சொல்லியிருப்பேன் பாத்தீங்களா, அவங்க இந்த கேஸை கையில எடுக்கிறாங்க. இதுல நிறைய முடிச்சுகளை அவிழ்க்க வேண்டி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட சீனியர் லாயரோட சேர்ந்து தனஞ்சயோட மரணத்துக்கு அப்புறம் அவருக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நிறைய விசாரிக்கிறாங்க. அதுல 1990ல அந்த ஹேமா பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் வெறும் ஒரு வாரத்திலேயே அந்த பொண்ணுடைய அம்மாவும் அப்பாவும் கல்கத்தால இருக்கிற அவங்க சொந்த வீட்டையும் சொந்த பிசினஸையும் விட்டுட்டு மும்பைக்கு போய் செட்டில் ஆகப்பட்டதை அவங்க கவனிக்கிறாங்க.
இப்போ நிகழ்காலத்துல 14 வருஷத்துக்கு அப்புறம் மும்பைல இருக்கிற அந்த ஹேமாவோட அம்மாவையும் பார்த்து அப்படி உங்க பொண்ணோட மரணத்துக்கு தனஞ்சய் தான் எப்படி காரணம்ன்ற மாதிரி கேட்க, அந்த எல்லா காரணமும் நான் கோர்ட்ல சொல்லியாச்சு, அந்த கேஸை முடிச்சாச்சு, எங்களை இதுக்கப்புறம் நிம்மதியா விடுன்ற மாதிரி அந்த அம்மாவும் சொல்ல, பதிலுக்கு நம்ம ஹீரோயினும் இதுக்கப்புறம் தான் எல்லாமே ஆரம்பிக்குது, நீங்க திரும்பி கோர்ட்டுக்கு வர வேண்டி இருக்கும்னு சொல்லிட்டோம் அங்கிருந்து கிளம்ப. இப்ப அடுத்ததா தனஞ்சயோட தம்பி கிட்ட வந்து சில விஷயங்கள் பேசும்போது தான் உங்க அண்ணன் நிரபராதினா எதுக்காக அந்த சம்பவம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் இந்த ஊரை விட்டு ஓடணும்ன்ற மாதிரி இவங்க கேக்குறாங்க. அந்த தம்பியோ அவன் இந்த ஊரை விட்டு ஓடல, நீ வேலை பாக்குற அந்த பிளாட்ல ஒரு பொண்ணு இறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி எங்க குடும்பத்துக்கு காதுல வந்தது. அப்படி அந்த செய்தி வந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த பொண்ணுடைய அம்மா என் அண்ணன் மேல சந்தேகப்பட்டு போலீஸ்ல சொல்லிருக்காங்கன்ற ஒரு விஷயமும் தெரிய வந்தது. எங்க குடும்பம் ரொம்ப பயந்துருச்சு. அதனால தான் நானும் என்னுடைய அண்ணனுடைய சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நீ கொஞ்ச நாள் இந்த ஊர்ல இருக்காத, ஒரு 3-4 மாசம் வெளியூருக்கு போயிட்டு வா, அப்புறம் உன் மேல இந்த கேஸை திருப்பி உன்னை தூக்கி உள்ள வச்சிட போறாங்கன்னு சொல்லி அவரை சேஃப்டியா இருக்கதான் வெளியூருக்கு அனுப்பணும். ஆனா அதுவே அவனுக்கு எதிராக மாறிடுச்சுன்ற மாதிரிலாம் இன்னொரு உண்மையும் உடைக்கிறாங்க. அதே மாதிரி தனஞ்சய்க்காக இவங்க ஒரு வக்கீல் வச்சிருப்பாங்கல்ல, அந்த வக்கீலும் இந்த தனஞ்சய சில பொய்கள் சொல்ல சொல்லியிருக்காருங்க. அப்படி தனஞ்சய் அன்னைக்கு 3 மணிக்கு படத்துக்கு போனதாகவும் 5:45 தான் அந்த பிளாட்டுக்கு வந்ததாகவும் சொல்லியிருப்பார்ல, அது எல்லாமே பொய் தானா? ஆக்சுவலி தனஞ்சய் அந்த வக்கீல் தான் அப்படி சொல்ல சொன்னாராம். ஆனா அந்த வக்கீலே எதிர் தரப்பு கிட்ட காசு வாங்கிக்கிட்டு செயல்பட்டாருன்னு பின்னாடி தான் எங்களுக்கு தெரிஞ்சதுன்ற மாதிரியும் தனஞ்சயோட தம்பி இன்னொரு குண்டையும் போடுறாரு. ஆக்சுவலி தனஞ்சய் தன்னோட தம்பி கல்யாணத்துக்காக நாளைக்கு ஊருக்கு போக வேண்டியிருக்குன்னு சொல்லி லீவு கேட்கறதுக்கு தான் போன் பண்றதுக்காக அந்த பிளாட்டுக்கு வந்திருக்காருங்க. இதையும் அந்த இடத்துல பிரேக் ஆக இதுல தாங்க இந்த கேஸ் முற்றிலுமா மாறுது. இது வரைக்கும் அந்த பொண்ணு இறந்து போன டைம் ஈவினிங் 5:20 இருந்து 5:45 வரைக்கும்னு சொல்லியிருந்தாங்கல்ல, ஆனா இப்போ 3ல இருந்து 3:30 வரைக்கும்னு மாறுது. அதே மாதிரி மதியம் அந்த ஹேமா பொண்ணு சாப்பிட்ட சாப்பாடு டைஜஸ்ட் ஆகாம இருந்தது அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டும் கிடைச்சிருக்குங்க. ஆனா ஹேமா 5:30 மணிக்கு இறந்துருந்தாங்கன்னா கண்டிப்பா 2 மணி நேரத்துக்கு மேல அந்த சாப்பாடு டைஜஸ்ட் ஆகாம இருந்திருக்காது. சோ இதை வச்சும் ஹேமா முன்னாடியே இறந்திருக்கணும்ன்ற மாதிரி அங்க கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு சில கேள்விகள் இருக்குங்க. அதுக்குள்ளேயே அவங்களுக்கு பதிலும் சில கிடைக்குது. அதாவது அந்த பொண்ணுடைய உடம்புல 21 இடங்கள்ல காயங்கள் ஏற்பட்டு அந்த பொண்ணை யாரோ கெடுத்திருக்காங்க, அது தனஞ்சய் தான், அது மூலியமா அவங்க இறந்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த 21 பகுதியில இருக்கிற காயங்களும் வயிறுக்கு மேல இருக்க பகுதியில தான் இருக்கு. அதே மாதிரி ரிப்போர்ட்ல அந்த ஹேமா பொண்ணு அவங்களோட கன்னித்தன்மையை இழந்திருக்காங்கன்ற மாதிரியும் இருக்கு. ஆனா எந்த ஒரு வற்புறுத்தலும் இல்லாம தான் அதை இழந்திருக்காங்கன்ற மாதிரி இருக்கு. இதை வச்சு பாக்குறப்போ அந்த ஹேமா பொண்ணு யாராலையுமே கெடுக்கப்படல, அவங்க விருப்பப்பட்டு தான் அந்த இடத்துல ஒன்னா இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இன்னொரு ட்விஸ்டையும் நம்ம ஹீரோயின் உடைக்கிறாங்க. அதே மாதிரி சில கேள்விகளும் நம்ம ஹீரோயின் கேக்குறாங்க. அந்த பொண்ணு கிட்ட ஆல்ரெடி தனஞ்சய் வம்பு பண்ணிருக்கான்னு இருந்தா அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி தனஞ்சய் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கணும். அவங்க வீட்டு வாசல்லையே வெளியே யார் நிக்கிறா அப்படின்றத ஓட்ட வழியா பாக்குறதுக்கு ஒரு சின்ன இடமும் இருக்கு. அதை பார்த்தே கதவை திறக்காமையே அந்த பொண்ணு இருந்திருக்கலாம். ஆனா அதை மீறியும் அந்த பொண்ணு தனஞ்சய வீட்டுக்குள்ள அனுமதிச்சிருக்காங்கன்னா இதுல இருந்தே இது ஒரு கட்டுக்கதைன்னு தெரிய வருது. அப்படி அந்த வீட்டுக்குள்ள அனுமதிச்ச நேரம்னு பார்த்தா இவங்க சொல்ற மாதிரி தனஞ்சய் வெறும் 5 நிமிஷம் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள இருந்திருக்கணும். 5 நிமிஷத்துல அவரால் எப்படி அவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு போயிருக்க முடியும்? அதுவும் அந்த வீட்டுடைய உள்புறத்தை அவர் எப்படி லாக் பண்ணிட்டு போயிருக்க முடியும்? சோ இது மூலியமாவும் இது ஒரு கட்டுக்கதைன்னு தெரிய வருது. அப்புறம் இன்னொரு ஆதாரம் சொன்னாங்க, கீழே இருக்கிற செக்யூரிட்டி கிட்ட தனஞ்சய் மேல 3வது மாடியில போய் போன் பேசிட்டு வரேன்னு சொன்னதா, அதனால இவரு அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பொண்ணை இப்படி பண்ணதாகவும் சொன்னாங்க. எந்த குற்றவாளியாச்சு நான் இந்த இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணுவானா? சோ இதை வச்சும் தனஞ்சய் அங்க குற்றவாளி இல்லைன்னு தெரியுது. இதுலதான் நம்ம ஹேமாவுடைய வழக்குல அவங்க அம்மா மேல சந்தேகம் வருது. அவங்க போலீஸ் கிட்ட கொடுத்த ரிப்போர்ட்லையும் 90கள்ல கோர்ட்ல சொன்னதுலயும் வீட்டுக்குள்ள வந்து பார்க்கும் போதோ தன்னோட பொண்ணு பிணமா இருந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது அவங்க மல்லாந்து படுத்திருந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா சம்பவம் நடந்த அன்னைக்கு அவங்க அம்மா கூடயே அந்த வீட்டுக்குள்ள போனா அவங்களோட நெய்பர்ஸ் கிட்ட கேட்கும் போதோ அந்த பொண்ணு திரும்பி படுத்திருந்ததாகவும் அவங்க பொண்ணுடைய சட்டு மட்டும்தான் அந்த இடத்துல பிஞ்சிருந்ததாகவும் சொல்றாங்க. சோ இந்த வாதமே முரண்பட்டு இருக்கு. இது தவிர்த்து தனஞ்சய் அந்த பொண்ணை ஆல்ரெடி 2 நாளுக்கு முன்னாடியே கிண்டல் பண்ணாரு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாங்கல்ல, அதுவும் ஒரு ஃபேக்கான கம்ப்ளைண்ட்ன்ற மாதிரி அந்த கம்ப்ளைண்ட் இந்த சம்பவம் நடந்து 3 மாசத்துக்கு அப்புறம் தான் ஃபேக்கா ரெடி பண்ணிருக்காங்கன்ற மாதிரியும் அங்க இருக்கிற சில சர்டிபிகேட்லாம் வச்சு அங்க கோர்ட்ல நம்ம ஹீரோயின் நிரூபிக்கிறாங்க. அப்படி 14 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தனஞ்சய்க்கு எதிராக சாட்சி சொன்ன பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த கீழே இருக்கிற லிப்ட் செக்யூரிட்டி, அந்த போலீஸ்காரங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா ட்விஸ்டையும் உடைக்கிறாங்க. அப்படி அவங்க வீட்டுல கிடைச்ச வாட்ச போலீஸ்காரங்க தான் இந்த தனஞ்சயோட வீட்டுல எடுத்துட்டு போய் வச்சிருக்கணும். அந்த செயின் மேட்டர் கூட பக்கத்து வீட்டுக்காரங்க சாட்சியா இந்த போலீஸ்காரங்க தான் ஃபேக்கா ரெடி பண்ணிருக்கணும். அந்த ஷர்ட் பட்டன், அதாவது டைரக்ட் எவிடன்ஸ் எதுவுமே இல்லாம இந்த ஷர்ட் பட்டன் தனஞ்சயோட தான் இருக்கும் அப்படின்றது ஒரு கெஸ்ஸிங்கோட தான் அந்த ஷர்ட் பட்டனை வச்சுதான் அவனுக்கு மரண தண்டனையை கொடுத்திருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு ஃபேக்கான ஆதாரமா தான் இருந்துக்கணும். ஒரு பொண்ணு கெடுக்கப்படுறாங்கன்னா அந்த பொண்ணுடைய உடம்புல அட்லீஸ்ட் எதுனா நகைக்கீரலாச்சும் இருக்கணும். அப்படி இறந்து போன ஹேமாவோட உடம்புல எதுவுமே இல்லை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் போதோ இதுதான் சார் நடந்திருக்குன்ற ஒரு உண்மையை உடைக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா 1990ல எக்ஸாம் எழுத போன நம்ம ஹேமா 1 மணிக்கு எக்ஸாம் முடிச்சிருக்காங்க. அப்படி முடிச்சிட்டு அவங்க காதலிக்கிற ஒரு பர்சன் கூட அவங்க ஒன்னா இருந்திருக்காங்க. அப்படி ஒன்னா இருந்தது மூலியமா தான் அவங்களோட கன்னித்தன்மையை அவங்க இழந்த மாதிரி அதுக்கப்புறம் 2 மணிக்கு தன்னோட வீட்டுக்கு அவங்க வந்திருக்காங்க. கொஞ்சம் டயர்டோட தான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அதை இந்த ஹேமாவோட அம்மாவும் கவனிச்சிருக்காங்க. நம்ம பொண்ணுடைய நடையிலையும் சில ரியாக்ஷன்லையும் ஒரு மாற்றம் இருக்கே அப்படின்ற மாதிரி பார்க்க அப்பதான் அவங்க பொண்ணுடைய ட்ரெஸ்ல ஒரு கரை இருக்கிறத அவங்க அம்மா கவனிக்கிறாங்க. இது மூலியமா தன்னோட பொண்ணு யாரு கூடயோ ஒன்னா இருந்ததுதான் வரா அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிக்கிறாங்க. 18 வயசு வந்ததும் பெரிய பொண்ணு ஆயிட்டேன்னு நினைப்பான். குடும்ப மானத்தையே இப்படி அடகு வச்சுட்டியே, அவசரப்பட்டு இப்பயே இருக்கியேன்னு சொல்லி அங்கேயே தன்னோட பொண்ணை அவங்களோட அம்மா இருக்காங்களே அவங்க தாங்க ரொம்ப கொடூரமா அடிச்சிருக்காங்க. அப்படி அந்த பொண்ணுக்கு பல இடங்கள்ல காயம் ஏற்பட்டிருக்கு. அப்படி கோபத்தோட உச்சிக்கு போய் தன்னோட பொண்ணை அடிச்சுட்டு அவங்க நிதானத்துக்கு வரும்போது தான் அங்க தன்னோட பொண்ணு இறந்து போனதை அந்த தாய் பாக்குறாங்க. அவங்களுக்கு அந்த இடத்துல ஒண்ணுமே புரியலைங்க. இப்ப உடனடியா இந்த விஷயத்த தன்னோட கணவர்கிட்டையும் போன் பண்ணி சொல்ல அவங்க கணவரும் ஒரு அட்வொகேட்டை வந்து பாக்குறதுக்கும் சில ஐடியாஸ் கொடுக்குறாரு. இப்போ அவங்க பொண்ணுடைய பிணம் வீட்டுக்குள்ள இருக்க இந்த தாயும் அந்த வீட்டுல இருந்து மெல்ல வெளியே போறாங்க. அங்க ஒரு அட்வொகேட் பார்த்து இந்த பிரச்சனையில இருந்து எப்படி வெளியே வரலான்ற மாதிரி சொந்த பொண்ணையே இப்படி பண்ணிட்டு அதுக்கான ஐடியாவையும் கேக்குறாங்க. அப்பதான் மணி 5:30 ஆகுது. அதுக்கப்புறம் இது எல்லாம் கேட்டுட்டு தன்னுடைய வீடு திரும்புறாங்க. யார் மேல பழி போடுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே போகும்போது தான் லிப்ட்ல இருக்க வரும் ஒரு போன் பண்றதுக்காக உங்க வீட்டு பக்கம் இந்த தனஞ்சய் வந்தாருன்ற மாதிரி சொல்ல, இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இவன் மேல கேஸ திருப்பிட வேண்டியதான்னு சொல்லி அதனால்தான் அந்த தாய் வீட்டுக்குள்ள நுழையும் போதே தனஞ்சய் தான் இதை பண்ணா, தனஞ்சய் தான் இப்படி பண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த கதவு எப்படி பூட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாங்க. இந்த சில டோர்ல லாக் பட்டன் மாதிரி இருக்கும், அமுக்கி விட்டா உள்ள இருந்தே லாக் ஆயிடும்ல. சோ அப்படிப்பட்ட கதவா இருந்திருக்கும். அப்படி இந்த தாய் தான் இதையெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல தனஞ்சயா அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கு ஏத்த மாதிரி இந்த தாய் அந்த இடத்துல நடிச்சிருக்காங்க. அங்க இருக்கிற வக்கீல்களுக்கும் போலீஸ்களுக்கும் காசு கொடுத்து இதையெல்லாம் ரெடி பண்ண மாதிரி இந்த படத்துல காமிக்கிறாங்க. சோ இந்த ஆதாரத்தை எல்லாத்தையும் வச்சு முறையான விசாரணை இல்லாம முறையான சப்போர்ட் இல்லாம தன்னோட சொந்த வக்கீல்னாலையும் கைவிடப்பட்டு ஒரு கடத்துல தனஞ்சய் 14 வருஷம் சிறையில கஷ்டப்பட்டு கடைசியில மரண தண்டனையும் வாங்கி போயே சேர்ந்துட்டாருன்ற மாதிரி இந்த இடத்துல எல்லா உண்மைகளும் இப்ப அந்த மரணத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் காவியா உடைக்க இந்த வாதத்தை கேட்டு அங்க சுத்தி இருக்கிற எல்லாரும் எழுந்து நின்று கை தட்டுறாங்க. இப்ப அந்த கோர்ட்ல என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஹீரோயின் ஒரு வெற்றியோட அந்த கோர்ட்டை விட்டு வெளியே வர மாதிரியும் அங்க பிரஸ் மீடியா எல்லாரும் சூழ்ந்து இருக்கிற மாதிரியும் இப்போ ஆதாரத்தை எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேன், இப்போ நீங்க முடிவு பண்ணுங்க எது உண்மைன்ட்டு, உண்மை தனஞ்சய் பக்கமா இல்லனா அந்த பொண்ணுடைய அம்மா பக்கமா அப்படின்ற ஒரு கொஸ்டினோடைய இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. சோ இந்தியாவுடைய ரொம்ப மர்மமான கேஸ்கள்ல இந்த ஹேமாவோட வழக்கம் ஒண்ணுங்க. அதுதான் இப்போ என்ன நடந்ததுன்றதை கிளியரா இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. நீங்க இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.